vikraman இன் nandhipurathu nayagi பாகம் இரண்டு, அத்தியாயம் இருபத்தி எட்டு. vanthiyathevanum ravidhasanum. அந்த நடுக்காட்டில் வந்தியத்தேவா வந்துவிட்டாயா என்று குரல் எழுந்ததை கேட்ட வந்தியத்தேவனுக்கு பரபரப்பு ஏற்பட்டது. குரல் கேட்டு குரலாக இருந்தது. பரமேஸ்வரன் மெல்ல நகைத்துக் கொண்டு vanthiyathevan அருகே வந்தான். நீ வருவாய் என்று எனக்கு தெரியும் வந்தியத்தேவா. நீ நல்லவன். உனக்கு துரோகம் செய்த சோழகுலத்தின் மீது உனக்கு வெறுப்பும் இருக்கும் என்பது எனக்கு நன்றாக தெரியும் என்றான் பரமேஸ்வரன். vanthiyathevan ஏதும் பேசாமல் பரமேஸ்வரனையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் பேசுவது உண்மைதானா, ஒப்புக்காக பேசுகிறானா என்பதை ஆராய்வதில் அவன் உள்ளம் ஈடுபட்டிருந்தது. நல்ல வேளையாக நீ என்னுடன் தப்பி ஓடி வரவில்லை. அன்று நாணய சாலையிலிருந்து தப்பி ஓட திட்டமிட்டிருப்பது எப்படியோ பழுவேட்டரையருக்கு தெரிந்திருக்கிறது. அவர் ஆற்றின் மறுகரையில் ஒரு வீரனை மறைந்திருக்கும்படி ஏற்பாடு செய்திருந்தார். பரமேஸ்வரன் சொல்லிக்கொண்டே போனவன் சற்று நிறுத்தி, வந்தியத்தேவா, என்ன அப்படி பார்க்கிறாய்? பழுவேட்டரையர் பிடியிலிருந்து எப்படி தப்பினேன் என்றா? அதைத்தான் சொல்லப் போகிறேன். நான் தப்பி வரும்போது என் சகோதரன் அங்கே நின்றிருந்தான். அவன் அகப்பட்டு கொண்டான். நான் அந்த வீரனுக்கு போக்கு காட்டிவிட்டு தப்பி ஓடி வந்து விட்டேன். வந்தியத்தேவா, நீ வந்திருந்தால் இரண்டு பேர் தப்பி ஓடுவது மிகவும் கஷ்டமாகியிருக்கும். நீ அகப்பட்டிருப்பாய், அல்லது நான் அகப்பட்டு கொண்டிருப்பேன். இரண்டு பேரில் யார் அகப்பட்டு கொண்டாலும் காரியம் கெட்டிருக்கும். நான் ஓடி வந்ததால் எவ்வளவோ காரியங்களை முடித்தேன். இப்போது நீயும் சேர்ந்து கொண்டாய். நீ தேடி வருவாய் என்பது எனக்கு தெரியும். நான் ரவிதாசனிடம் இதை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். ravidhasan நம்பவில்லை. அவனுக்கு உன் மீது அவ்வளவு கோபம் ஏனோ? நீ அவன் காரியத்தில் குறுக்கே பலமுறை நுழைந்து கெடுத்து விட்டிருக்கிறாயாமே. நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றுமில்லை. இப்போது vanthiyathevan நம் பக்கம். அவன் எப்படியும் சோழகுலத்தை பூண்டோடு நசுக்கி விடுவான் என்று. ரவிதாசனுக்கு அரை சம்மதம்தான். ஆனால் இப்போது உன்னை நேராக பார்க்கும்போது அவன் நம்பி விடுவான். திட்டம் வெற்றியடையும் வேளை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. வந்தியத்தேவா, நீ என்ன சொல்லுகிறாய் என்றான். vanthiyathevan ஒரு முடிவுக்கு வந்திருந்தான். அவன் எதிர்பார்த்து வந்தது வேறு, இங்கு நடப்பது வேறு. சுமூகமாக வரவேற்கும் பரமேஸ்வரன் அடுத்து பேசியது அந்த சந்தேகத்தை மாற்றியது. வந்தியத்தேவா, நீ ரவிதாசனை பற்றி தானே சந்தேகப்படுகிறாய்? அதை நான் போக்குகிறேன். எதிரிக்கு எதிரி நம் சிநேகிதன் என்ற பழமொழிப்படி நீ எங்கள் தோழனாகி விடுவாய். என்ன சொல்கிறாய் என்றான். vanthiyathevan ஒன்றும் பேசாமல் நின்று கொண்டிருந்தான். அவன் கண்கள் நாலாபுறமும் பார்த்தன. பரமேஸ்வரன் மீண்டும் தொடர்ந்தான்.
வந்தியத்தேவா, நீ இங்கேயே இரு. நான் ரவிதாசனிடம் சென்று வருகிறேன். இந்த இடத்திற்கு ஒருவராலும் வர முடியாது. நீ வந்துவிட்டாய் என்றால் ravidhasan இதில் ஏதோ சூது இருக்கிறது என்றெண்ணி பயப்படுவான். உன் மீது நம்பிக்கை ஏற்படாது. நான் அதற்கு ஏற்றபடி சொல்லிவிட்டு உன்னை வந்து அழைத்துப் போகிறேன். அதுவரையில் இங்கேயே இரு. வேறு யார் வந்தாலும் பயப்படாதே. கழுகு கத்துவது போன்று குரல் கொடு. அதுதான் எங்கள் புது அடையாளம். மீன் செல்லுவது போல் ஆந்தை அலறுவது போல் செய்வனவெல்லாம் சோழ ஒற்றர்களுக்கு தெரிந்துவிட்டன. ஆமாம், நீ காளாமுகரை வழியில் பார்த்தாயா என்றான் பரமேஸ்வரன். இனியும் வாயை மூடிக்கொண்டிருப்பது சரியன்று என எண்ணிய vanthiyathevan தன் சாமர்த்தியத்தால் அந்த இடத்தில் வெல்ல வேண்டும் என்று எண்ணி, பரமேஸ்வரா, உன்னை காண்பேனா என்று கூட எனக்கு சந்தேகம் வந்துவிட்டது. உன்னை எங்கெல்லாம் தேடுவது? நான் சிறையினின்று தப்பி வந்த பிறகு உன்னை தேடி அலைந்தேன். கடைசியாக அலைந்து திரிந்து இந்த காட்டு பக்கமாக வந்தேன். வழியே காளாமுகர் வந்து கொண்டிருந்தார். அவர் வருவது முதலில் எனக்கு தெரியாது. மறைந்திருந்த அவர் என் பின்புறமாக வந்து டொக் என்று கைத்தடியால் பின்மண்டையில் அடித்தார் என்றான். அடடா, உன்னை அடித்தாரா? ஐயோ என்றான் பரமேஸ்வரன். நான் மயங்கி விழுந்து விட்டேன். அவர் என்னை சோதனை போட்டிருக்கிறார் என்றான் vanthiyathevan. அப்புறம் என கேட்டான் பரமேஸ்வரன். நான் மயக்கம் தெளிந்து மெல்ல கண் விழித்து பரமேஸ்வரா, பரமேஸ்வரா என்றேன். நான் உன்னை தேடி அப்படி கூப்பிட்டேன். அவரோ ஆண்டவனை கூப்பிடுவதாக நினைத்து பரமேஸ்வரனை கட்டாயம் பார்த்துதான் ஆக வேண்டுமா, சொல்லு என்றார். ஆமாம் என்று தலையை அசைத்தேன். அப்போது கண்ணை நன்றாக மூடிக்கொள், இன்னும் ஓரடி பலமாக போடுகிறேன், நேரே கைலாயம் போய்விடலாம் என்றார். நான் பரிதாபமான குரலில், ஐயா, அந்த பரமேஸ்வரன் தான் எனக்கு துணை இல்லையே, pandiya ஆபத்துதவிகளை சேர்ந்த பரமேஸ்வரன் என்றேன். அவர் ஓங்கிய தடியை நிறுத்தி கொண்டு, உனக்கு எப்படி பரமேஸ்வரனை தெரியும் என்று கேட்டார். நான் நடந்த பழைய சம்பவங்களை சொல்லி எப்படியும் பார்த்தாக வேண்டும் என்றேன். அவருக்கு மெல்ல நம்பிக்கை வந்தது. அவர் திடீரென என் குதிரையை கேட்டார். நான் தயங்கினேன். முக்கிய காரியமாக தஞ்சைக்கு செல்ல வேண்டியிருப்பதை கூறி காதருகில் அந்த முக்கிய விஷயத்தை கூறினார். நான் உடனே குதிரையை கொடுத்து விட்டேன் என்றான் vanthiyathevan. பரமேஸ்வரனுக்கு காளாமுகர் மீது ஏனோ அவநம்பிக்கை இருந்தாலும் ravidhasan காளாமுகரை மிகவும் நம்புவதை பார்த்தவுடன் அவனும் தன் மனதில் இருப்பதை வெளியே சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். இப்போது vanthiyathevan காளாமுகரை பற்றி கூறியவுடன் தன் மனதில் இருப்பதை தெரிவிக்க விரும்பினான். வந்தியத்தேவா, ravidhasan காளாமுகர் மீது மிக நம்பிக்கை வைத்திருக்கிறான். எனக்கு என்னவோ நம்பிக்கை மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் அவர் மீது சந்தேகப்படும்படியாக இதுவரை ஒரு சம்பவம் கூட நிகழவில்லை. உன்னை அவருக்கு தெரியும். ஆனால் உன் மண்டையில் அடித்து மயக்கமடைய செய்திருக்கிறார். உன்னிடமிருந்து குதிரையை பெற்றுக்கொண்டு தஞ்சைக்கு ஓட்டமாக ஓடியிருக்கிறார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது அவரை நம்பாமல் இருக்க முடியவில்லை.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் உன்னை இன்னும் நிற்க வைத்துக் கொண்டிருக்கிறேன். வெயில் உச்சிக்கு ஏறி வருகிறது. பசியோடு வேறு இருப்பாய். நான் சீக்கிரமாக ரவிதாசனை பார்த்து நீ வந்திருக்கும் செய்தியை தெரிவித்து வருகிறேன். இங்கேயே இரு. பசித்தால் அதோ அங்கு பக்கத்தில் மாமரம் இருக்கிறது. அதன் பக்கத்திலேயே பலாமரம், நல்ல பழங்கள். ஒரு கை பார்த்து கொண்டிரு என்று கூறிவிட்டு பரமேஸ்வரன் சென்றான். vanthiyathevan உக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. மா பலா என்றவுடன் அவனுக்கு எங்கிருந்தோ பசி வந்து மூண்டது. பரமேஸ்வரன் வருவதற்குள் மாம்பழத்தை ஒரு கை பார்த்துவிட எண்ணி மாமரத்தை நோக்கி சென்றான். பரமேஸ்வரன் வேகமாக ravidhasan இருக்கும் இடத்தை அணுகினான். அந்த இடத்தை எளிதில் எவரும் அடைய முடியாது. வெளியே இருந்து பார்ப்பதற்கு வழியே இல்லாத பெரும் அடர்ந்த காடாக காட்சியளித்த அந்த இடத்தில் பரமேஸ்வரன் மிகுந்த துணிவுடன் ஒரு புதருக்குள் நுழைந்தான். எப்போதோ சீரும் சிறப்புமாக விளங்கிய ஒரு மாளிகை இப்போது ravidhasanum மற்றும் அவனது சகாக்களும் இருக்கும் இடமாக இருந்து வருகிறது. அந்த மாளிகை இப்போது பாழடைந்து சிதிலமாக இருக்கிறது. தூண்களும் உத்திரங்களும் எந்த நொடியிலும் விழுந்து விடுவன போல் தொங்கிக் கொண்டிருந்தன. பெரும் அரச மரம் ஒன்று ஓரிடத்தில் சுவரை பிளந்து பிரம்மாண்டமாக வளர்ந்து அந்த கட்டிடத்திற்கு குடைப்பிடித்து நிழல் தருவது போல் பயங்கரமாக நின்றது. மாளிகையின் முன்வாசல் கதவு கோட்டை கதவு போன்று பிரம்மாண்டமாக காட்சியளித்தது. அதில் செய்யப்பட்டிருந்த சித்திர வேலைப்பாடுகளை குளவிக்கூடுகள் மறைத்திருந்தன. மாளிகையின் சாளர கற்களில் சிலந்தி தன் வலையை அழகாக பின்னி ஓர் அற்புத சாளரத்தை ஏற்படுத்தியிருந்தது. கதவை திறந்தால் எங்கே மாளிகை விழுந்துவிடுமோ என்று அச்சம் கொள்ளும் வகையில் இருந்தது. இடப்பக்க கோடியில் சுவரில் ஒரு ஆள் நுழையுமாறு ஏற்பட்டிருந்த சந்து வழியாகவே செல்ல வேண்டியிருந்தது. மாளிகைக்குள் ஓரிடத்தில் பொன்னாலும் வெள்ளியாலுமான ஆபரண குவியல்கள் கொட்டி கிடந்தன. அவையெல்லாம் தஞ்சை பொக்கிஷத்திலிருந்து சிறுக சிறுக களவாடப்பட்டு வந்தவை. பொன்னாணயங்கள் ஒன்றையும் ravidhasan அங்கே வைக்கவில்லை. ஒரு பகுதி pandiya நாட்டிற்கு அனுப்பப்பட்டது. ஒரு பகுதியை காட்டுமன்னார் கோயிலுக்கு அருகிலுள்ள தன் சொந்த ஊருக்கு அனுப்பியிருந்தான். அதை கொண்டு அங்கே விளைநிலங்கள் பல வாங்கப்பட்டன. ஒரு பகுதியை பூமிக்கடியில் புதைத்திருந்தான். இவ்வளவும் கொண்டு வரும் வரையில் சோழ நாட்டு பொக்கிஷத்தை கவனியாமல் இருந்திருக்கிறார்கள் என்பது ரவிதாசனுக்கே வியப்பாக இருந்தது. இதே போக்கில் சென்றால் பாண்டியர்கள் படையெடுக்காமலேயே சோழ நாடு சின்னாபின்னமாகிவிடுமே என்று எண்ணினான்.
தானெடுத்த காரியம் நிச்சயம் வெற்றியடைந்துவிடும் எனும் நம்பிக்கை ரவிதாசனுக்கு இருந்தது. pandiya நாட்டு தலைவியிடம் கருத்து வேற்றுமை கொண்டு வந்த பிறகு எப்படியும் தன் செயலை நிறைவேற்றிவிட வேண்டும் எனும் ஆவலும் ஆவேசமும் அவனுக்கிருந்தன. அந்த ஆவலும் ஆவேசமும் அவன் உள்ளத்தில் பெரும் நம்பிக்கையை வளர்த்தன. பரமேஸ்வரன் தன்னுடன் வந்து சேர்ந்த பிறகு அந்த நம்பிக்கை உறுதியடைந்தது. காளாமுகரின் யோசனைகள் அவனுக்கு தெம்பை ஊட்டின. இப்போது vanthiyathevan வந்திருப்பதை பற்றி பரமேஸ்வரன் வந்து சொன்னால் அவன் பெருமை இன்னும் அதிகமாகும் அல்லவா? பரமேஸ்வரன் அந்த பாழடைந்த மாளிகைக்குள் நுழைந்தான். அவனுடைய மற்ற சகாக்கள் வேறிடத்தில் இருந்தனர். ravidhasan வழக்கமாக இருக்கும் இடத்தை தேடி பரமேஸ்வரன் சென்றான். ravidhasan நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். இரவெல்லாம் விழிப்பதும் அல்லது பயணம் செய்வதுமாக இருக்கும் ரவிதாசனுக்கு பகலில் உறக்கம் தேவையாக இருந்தது. அதனுடன் முன்பு போல் ஓய்வும் உறக்கமுமின்றி அவனால் அலைய இயலுவதில்லை. வயதாகி வருகிறதல்லவா? வாழ்நாளில் pandiya குமாரனை மதுரை அரியணையில் ஏற்றிவிட வேண்டும் எனும் லட்சியம் ஒன்றுக்காகவே அவன் உயிர் வாழ்கிறான் எனலாம். ரவிதாசா, ரவிதாசா என்று பரமேஸ்வரன் கூப்பிட்டான். ravidhasan உம் என்று முனகிக் கொண்டு திரும்பி படுத்தான். பரமேஸ்வரன் அவன் அருகே சென்று அவனை மெல்லத் தட்டி, ரவிதாசா, ரவிதாசா என்றான். ravidhasan கண் விழித்தான். அவன் கண்கள் கோவை பழம் போல் சிவந்திருந்தன. அவன் பார்வை சுட்டெரிப்பது போன்று இருந்தது. என்ன என்று அதட்டினான் ravidhasan. உறக்கத்தில் தன்னை பிறர் எழுப்புவதை அவன் சகிக்க மாட்டான். பரமேஸ்வரன் இப்போது வந்து எழுப்புகிறான் என்றால் ஏதோ முக்கியத்துவம் இருக்க வேண்டும். ரவிதாசா, vanthiyathevan வந்திருக்கிறான் என்று பரமேஸ்வரன் கூறினான். நடக்காதது ஏதோ நடந்துவிட்டது போன்ற வியப்பு அவன் குரலில் இருந்தது. vanthiyathevan, vanthiyathevan! ravidhasan துள்ளி எழுந்தான். தெளியாத தூக்கம் அவனை சுற்றி தள்ளியது. வந்தியத்தேவனா? ravidhasan பரபரப்புடன் கேட்டான். vanthiyathevan ஏன் இங்கு வந்தான்? ரவிதாசனுக்கு சந்தேகம் பிறந்தது. ஆமாம், வந்தியத்தேவனேதான் என்றான் களிப்புடன் பரமேஸ்வரன். vanthiyathevan மட்டுமா? இன்னும் யாராவது வந்திருக்கிறார்களா என்று அதட்டினான் ravidhasan. vanthiyathevan மட்டும்தான் என்றான் பரமேஸ்வரன். அவனுக்கு இந்த இடம் எப்படி தெரியும் என கேட்டான் ravidhasan. அவனே தேடிக்கொண்டு வந்திருக்கிறான் என்றான் பரமேஸ்வரன். யாரை என கேட்டான் ravidhasan. என்னைத்தான். ஏன்? நம் எல்லோரையும் தான். நான் முன்பே சொல்லவில்லையா vanthiyathevan எப்படியும் தேடி வருவான் என்று? அதன்படி வந்திருக்கிறான் என்றான் பரமேஸ்வரன். பரமேஸ்வரா, வந்தியத்தேவனை நீயும் நம்புகிறாயா? அவன் நம் பரம விரோதி அல்லவா என்றான் ravidhasan. விரோதியாக இருந்தான், ஆனால் இப்போது நம் நண்பன். அவனுக்கு cholas இழைத்த அநீதி அவனை விரோதியாக்கிவிட்டது என்றான் பரமேஸ்வரன்.
அநீதி நமக்கு நன்மையாக இருந்ததே பரமேஸ்வரா. இப்போது அவனை விடுதலை செய்து விட்டார்கள். எல்லாம் தலை கீழாய்விட்டது பரமேஸ்வரா. நேற்று காளாமுகர் கூறவில்லையா, பார்த்திபேந்திரன் இறந்த பிறகு வந்தியத்தேவனை சமாதானப்படுத்தி நமக்கு விரோதமாக அவனை இயங்க வைக்கப் போகிறார்கள் என்று? வந்தியத்தேவனை இங்கே அனுப்பியது பழுவேட்டரையரின் சூழ்ச்சியாக ஏன் இருக்கக்கூடாது என கேட்டான் ravidhasan. அப்படி இருந்தால் ஏன் காளாமுகர் வந்தியத்தேவனை வழியிலே சந்தித்து அவன் குதிரையை கேட்டு வாங்கிக் கொண்டு போயிருக்கிறார் என கேட்டான் பரமேஸ்வரன். காளாமுகர் வந்தியத்தேவனை சந்தித்தாரா? பரமேஸ்வரா, ஏதாவது கனவு கண்டு உளறுகிறாயா? ravidhasan சீறினான். வேண்டுமானால் வந்தியத்தேவனை கேட்டுப்பார், தெரியும். காளாமுகர் சந்திக்கவில்லை என்றே வைத்துக்கொள். அதனால் என்ன? vanthiyathevan நம்மை தேடி வந்திருக்கிறான் என்றால் நம் பக்கம் வெற்றி என்று முடிவு செய்து கொள் என்றான் பரமேஸ்வரன். வந்தியத்தேவனால் நமக்கு நன்மையா? நெருப்பு துண்டத்தால் மேலாடைகளுக்கு என்றாவது நன்மை உண்டா என கேட்டான் ravidhasan. காளாமுகரை நம்பும்போது வந்தியத்தேவனை மட்டும் நம்பக்கூடாதா? பரமேஸ்வரன் இக்கேள்வியை கேட்டவுடன் ravidhasan அதற்கு உடனே மறுமொழி கூறவில்லை. பரமேஸ்வரனுக்கு திடீரென ஏன் காளாமுகர் மேல் சந்தேகம் ஏற்பட்டது? பரமேஸ்வரன் சந்தேகத்தை மேலும் வளர்க்க விரும்பாமல், பரமேஸ்வரா, நீ சந்தேகப்படுவது தவறில்லை. ஆனால் காளாமுகர் நமக்கு தீங்கிழைப்பது என்றால் எப்போதோ இழைத்திருக்கலாம். நம்மை நொடியில் சிறைப்படுத்த வழி செய்திருக்கலாம். தஞ்சையில் அவருக்குள்ள செல்வாக்கு அவர் நம்மை பூண்டோடு அழித்திருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. அவருக்கு சோழ குலத்தின் மீதே வெறுப்பு வந்துவிட்டது. அவரையும் வந்தியத்தேவனையும் போய் ஒன்றுபடுத்துகிறாயே. தொடக்கத்திலிருந்தே அவன் என் வழியில் குறுக்கே நின்று வருகிறான். நிழல் போல் என்னுடன் பின்தொடர்ந்து ஒவ்வொரு செயலையும் குட்டிச் சுவராக்கி வருகிறான். சிறையில் வாடி மடிந்து விடுவான் என்று எண்ணினேன். இப்போது இங்கேயும் வந்துவிட்டானே என்றான் ravidhasan. இப்படி கூறி சற்று நிறுத்திவிட்டு ஹோ ஹோ என்று நகைத்து, பரமேஸ்வரா, கடவுளே அவனை இங்கு கொண்டு வந்து விட்டுவிட்டார். வல்லவரையர் வம்சம் வந்தியத்தேவனோடு அழிவது இந்த காட்டில்தான் ஏற்பட வேண்டும் என்பது அவர் திருவுள்ளம் போல் இருக்கிறது என்றான். ravidhasan சிரிப்பு மிக பயங்கரமாக இருந்தது. சிவந்த கண்களுக்கு பயங்கர சிரிப்பு மேலும் குரூரத்தை விளைவித்தது. அப்படிப்பட்ட சிரிப்பை பரமேஸ்வரன் கண்டதே இல்லை. அந்த சிரிப்பின் மறைவில் ஏதோ பெரும் அபாயம் இருக்கிறது என்பதை பரமேஸ்வரன் உணர்ந்தான். ravidhasan ஏன் வந்தியத்தேவனை நம்ப மறுக்கிறான் என்று அவனுக்கு புரியவில்லை. மீண்டும் வாதித்து பார்த்து வந்தியத்தேவன் மீதுள்ள தவறான எண்ணத்தை மாற்றுவோம் என்று நினைத்தான் பரமேஸ்வரன். ரவிதாசா, ஏன் இப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது? நமது நன்மைக்காக வந்தியத்தேவனை ஆண்டவன் ஏன் அனுப்பியிருக்க கூடாது? வந்தியத்தேவனை போன்ற புத்திசாலித்தனமுள்ள மாவீரன் பாண்டியர்களுக்கு தேவையில்லையா?
சோழ நாட்டு போர்வன்மை அறிந்த வீர இளைஞனால் நமக்கு நன்மை ஏற்படாதா? நம் காரியம் மிக எளிதில் முடிவதற்கு vanthiyathevan உதவியும் யோசனைகளும் எவ்வளவோ நற்பலன்களை அளிக்குமே. நமக்கு இடையூறு செய்யக்கூடியவன் என்றால், நம்மை பகைவராக கருதக்கூடியவன் என்றால் ஏன் நாம் இருக்கும் இடத்தை தேடி வருகிறான்? தன் உயிருக்கு ஆபத்து இருக்கும் என்று அவனுக்கு தெரியாதா என கேட்டான் பரமேஸ்வரன். தான் முன்னால் வந்துவிட்டு பின்னால் படை வீரர்களை வர செய்திருக்கலாம் என்றான் ravidhasan. vanthiyathevan உக்கு வழி தெரிந்தது போல் படை வீரர்களுக்கும் வழி தெரிந்திருந்தால் நம்மால் எளிதில் தப்ப முடியாதே. அத்தகைய ஆபத்து ஏற்படுவதை ஏன் முன்னதாகவே தடுக்கக்கூடாது? நாம் இப்போதே தப்பி ஏன் ஓடிவிடக்கூடாது? பரமேஸ்வரன் இப்படி மடக்கி மடக்கி கேட்டது ரவிதாசனுக்கு எரிச்சலை அளித்தது என்றாலும் பரமேஸ்வரன் சொல்வதையும் சற்று கேட்போம் என்று மனதை சமாதானப்படுத்திக் கொண்டு, என்னதான் செய்ய வேண்டும் என்கிறாய்? சிறையில் இருக்கும்போது எவ்வளவோ முறை நீ அவனை தப்பி வந்து விடுமாறு வற்புறுத்தி இருக்கிறாய். அவன் உன் பேச்சை கேட்கவில்லை. இப்போது மட்டும் நம்முடன் ஒத்துப்போவான் என்பது என்ன நிச்சயம் என்றான். ravidhasan குரல் தணிவது கண்டு பரமேஸ்வரன், உடனே vanthiyathevan ஐ நம்பி நமது உள் விஷயம் முழுவதையும் சொல்லிவிட வேண்டும் என்று நான் கூறவில்லை. முன்பே நான் எச்சரித்திருக்கிறேன், ஆதித்த கரிகாலனுக்கு நேர்ந்த கதியாகும் என்று. அந்த பயம் அவனுக்கு மறந்திருக்காது. இப்போது vanthiyathevan ஐ இங்கே வரவழைப்போம், பிறகு உன்னிஷ்டம் என்றான். ravidhasan சற்று நேரம் சிந்தனையில் ஆழ்ந்தான். பிறகு குறுக்கும் நெடுக்கும் நடமாடிவிட்டு பாழடைந்த மாளிகையின் வெளியே வந்தான். பரமேஸ்வரனும் உடன் தொடர்ந்தான். பிறகு அவன் பக்கம் திரும்பி, உன் விருப்பப்படி வர சொல். ஆனால் ஒன்று மட்டும் எச்சரித்து வை. சிறு சந்தேகம் ஏற்பட்டால் கூட அந்த கணமே அவன் உயிர் அவனிடம் இருக்காது என்று சொல்லிவை என்றான். பரமேஸ்வரன் சென்றவுடன் ravidhasan சீழ்கை ஒலி எழுப்பவே நான்கைந்து முரடர்கள் அங்கு விரைந்து வந்தனர். அவர்களிடம் ஏதோ கூறினான். அன்று சந்தியா வேளையில் நடைபெறும் தாரகேஸ்வரி பூஜையின் போது ஒரு குடம் மனித ரத்தம் தேவை என்ற வார்த்தை மட்டுமே கடைசியில் கேட்டது. ravidhasan குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்தான். vanthiyathevan ஐ பரமேஸ்வரன் அணுகி, வந்தியத்தேவா, ரவிதாசனிடம் உன்னை பற்றி நல்லதை எடுத்து சொல்லி சமாதானப்படுத்துவது பெரும் பாடாகிவிட்டது. வா, அங்கு செல்வோம் என்றான். vanthiyathevan உக்கு கோபம் கோபமாக வந்தது. ரவிதாசனிடம் தன்னை பற்றி நல்லது சொன்னானாமே, என்ன சொல்லியிருப்பான்? என்னை பற்றி என்ன கூறினீர்கள் ரவிதாசனிடம் என்றான் vanthiyathevan. எவ்வளவோ கூறினேன். அதையெல்லாம் இப்போது சொல்ல முடியுமா? நீ எங்களுக்கு உதவுவதற்காக இங்கு வந்திருக்கிறாய் என்று கூறினேன். ravidhasan நம்பவே இல்லை. பிறகு காளாமுகரை சுட்டிக்காட்டி அவரை நம்பும் போது ஏன் உன்னை நம்பக்கூடாது என்றேன். அவன் சம்மதித்து விட்டான் என்றான் பரமேஸ்வரன் பெருமையுடன்.
காளாமுகர். அவர் யார் என்றறிய வந்தியத்தேவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவரை நம்பும்போது ஏன் என்னை நம்பக்கூடாது என்ற வார்த்தைகள் அவன் உள்ளத்தில் ஆவலை தோற்றுவித்தன. காளாமுகர் யார்? அவர் உண்மையான காளாமுகரா, போலி வடிவினரா? அவருக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? காளாமுகர் யார் என்று அறிந்து கொள்ள துடித்தான் வந்தியத்தேவன். பரமேஸ்வரனையே கேட்டுக்கொள்ள விரும்பி, ஆமாம், காளாமுகர் யார்? அவர் ஏன் இவ்வளவு அக்கறையுடன் தங்களுக்கு உதவுகிறார் என்று கேட்டான். பரமேஸ்வரன் வியப்புடன், காளாமுகரை உனக்கு தெரியாதா? ஆமாம் ஆமாம், எப்படி உனக்கு தெரிய முடியும்? நீதான் சிறையிலே இவ்வளவு ஆண்டுகள் வாடிவிட்டாயே, அவரை உனக்கு தெரிந்திருக்கும் என தவறாக நினைத்திருந்தேன். அவர் அவர் என்று சொல்லத் தொடங்கிய பரமேஸ்வரன் வந்தியத்தேவனை அருகழைத்து அவன் செவிக்கு மட்டும் கேட்குமாறு கூறினான். அடடா, யாருக்குமே தெரியக்கூடாது என்ற உறுதி கொடுத்திருக்கிறேனே வந்தியத்தேவா, ஐயோ உன்னிடம் சொல்லிவிட்டேனே, இதனால் என்ன விளையுமோ என்று வருத்தப்பட்டு கொண்டான். vanthiyathevan மெல்ல நகைத்தான். பரமேஸ்வரா, பெயரை சொல்லிவிட்டதால் மட்டும் ஏதாவது ஆபத்து வந்துவிடப் போகிறதா? எனக்கு அதனால் என்ன பயன்? நான் வந்த வேலை அதனால் வெற்றியடைந்துவிடப் போகிறதா என்றான். அப்படி சொன்னானே அன்றி காளாமுகர் தோற்றத்துக்குள் மறைந்திருப்பவர் இன்னார் என அறிந்தவுடன் அவனுக்கு வியப்பு தாங்கவில்லை. அவர் ஏன் ரவிதாசனுக்கு உதவ வேண்டும்? உண்மையிலேயே அவர் ஆதரவு தருகிறாரா அல்லது வெளிவேடமா? தான் இந்த காட்டிற்கு வந்துவிட்டது அவருக்கு தெரியும். தன்னால் ரவிதாசனுக்கு தொல்லை பல ஏற்படும் என்பதும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் தன்னை ஏன் விட்டு சென்றார்? ஒருவேளை வேறு ஆபத்து எதையேனும் ஏற்படுத்த இருக்குமோ? வந்தியத்தேவனுக்கு ஒன்றும் புரியாமல் குழம்பினான். அவனுக்கு திடீரென உடலில் புது தைரியமும் உற்சாகமும் பிறந்தன. எத்தனையோ ஆண்டுகளுக்குப் பிறகு அவன் ரவிதாசனை சந்திக்கப் போகிறான். கொடியவனை கண்ட இடத்திலேயே கண்டம் துண்டமாக வெட்டி எறிவது போக அவன் எதிரே அமைதியாக பேசி நடிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறதே எனும் எண்ணம் அவனை வருத்தியது. பரமேஸ்வரன் வளைந்து குனிந்து இடரான பாதை வழியே செல்லும்போது ஓரிடத்தில் மரத்தடியில் பயங்கரமான சிலை ஒன்று இருப்பதை கண்டான். இதுதான் தாரகேஸ்வரி தேவியின் சிலை. எங்களுக்கு வழிகாட்டும் தெய்வம். இவளுக்கு இளம் வாலிபனின் ரத்தம்தான் நைவேத்தியம் என்று கூறி சிரித்தான் பரமேஸ்வரன். தொங்கிய நாக்கும் பிதுங்கிய விழிகளும் விரிந்த சடையும் சூலத்தை தூக்கி குடலை கிழிக்கும் நிலையில் தூக்கிய கரங்களுடனும் கூடி இளம் ரத்தத்தை கேட்கும் தேவி காண பயங்கரமாயிருந்தாள்.
ஆமாம், இளம் ரத்தத்திற்கு எங்கே போவீர்கள் என்று கேட்டான் vanthiyathevan பரமேஸ்வரனை குறும்பாக பார்த்து. அப்போது ஹஹஹா என்னும் சிரிப்பொலி எழுந்தது. இளம் ரத்தத்திற்கு எங்கே போவது? வெண்ணையை வைத்துக் கொண்டு யாராவது நெய்க்கு அலைவார்களா என்று சொல்லிக்கொண்டே ravidhasan அங்கு வந்தான். vanthiyathevan உக்கு திடீரென ஆத்திரம் பொங்கியது. நீ என்ன சொல்கிறாய் என்று எனக்கு புரிகிறது ரவிதாசா. இன்னும் உனக்கு பழைய குரூரம் போகவில்லையே என்று சீறினான் vanthiyathevan. குரூரமும் கோபமும் கொதிப்பும் கொடூரமும் ஏன் போக வேண்டும்? அவை இன்னும் அதிகம் வளர்ந்து விட்டன வந்தியத்தேவா. என் சபதம் உனக்கு தெரியாதா? சோழர் குலத்தையே பூண்டோடு நசுக்கி அமரபுஜங்கனை தஞ்சையிலும் அரியணை ஏறி அமர செய்யும் வரை அயரமாட்டேன். அதற்கு தாரகேஸ்வரியின் அருள் வேண்டும். அவள் அருள் பெற இளம் ரத்தம் வேண்டும். வந்தியத்தேவா, என்னுடன் சேர்ந்து சோழர் குல ரத்தத்தை தேவிக்கு நிவேதனம் தரப்போகிறாயா, அல்லது உன் ரத்தத்தையே தருகிறாயா? ravidhasan மீண்டும் குரூரமாக நகைத்தான். நகையொலி கேட்டு பறவைகள் அஞ்சி பறந்தன. எங்கோ நரி அழுதது. வல்லூறுகள் வானத்தில் கொடூரமாக ஒலி எழுப்பின. சடசடவென சில வவ்வால்கள் பறந்து போயின. vanthiyathevan ரத்தம் கொதித்தது. இவனிடம் தந்திரமாக நடந்து வெல்ல எண்ணினோமே, முட்டாள்தனம். ரவிதாசனின் பயங்கர பேச்சுக்கு அவன் நாவை இதற்குள் அறுத்திருக்க வேண்டாமா? என் ரத்தத்தை தரவா இவ்வளவு தூரம் வந்தேன் ரவிதாசா? யாரிடம் பேசுகிறாய்? என்ன பேசுகிறாய்? தாரகேஸ்வரி ரத்தமா கேட்கிறாள் ரத்தம்? இதோ நான் தேவிக்கு தருகிறேன் செங்குருதி, அவளுடைய பரம பக்தனின் குருதி இதோ என்று சீறி வாளெடுத்து பாய்ந்தான் vanthiyathevan. ravidhasan இதை எதிர்பார்த்தவன்தான். நொடியில் சற்று விலகிக் கொண்டான். விற்றென்று சுழன்ற வாள் ரவிதாசனின் தலைப்பாகையை பறித்து சென்றது. இடத்தோளின் சதையை சற்று பதம் பார்த்து சென்றது. குபு குபுவென ரத்தம் பொங்கி பாய்ந்தது. ரவிதாசனிடமிருந்து பயங்கர அலறல் பொங்கி வந்தது. அவன் ரத்தத்திற்கு அஞ்சவில்லை. குருதி சிந்தி pandiya நாட்டை காக்க துணிந்த அவனுக்கு இந்த இரத்தத் துளி இன்னும் வெறியை ஊட்டியது. வந்தியத்தேவனின் ஆவேசமும் அதிகமாகியது. அவன் வாளை சுழற்றி ravidhasan தலையை குறிவைத்தான். ravidhasan வெகு லாவகமாக வாளின் தாக்குதலிலிருந்து ஒவ்வொரு முறையும் தப்பிக்கொண்டவன் மெல்ல மெல்ல பின்னகர்ந்து தாரகேஸ்வரியின் கையில் இருந்த சூலாயுதத்தை எடுத்துக்கொண்டான். vanthiyathevan வாளும் ravidhasan தாங்கியிருந்த சூலாயுதமும் டன் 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 என்று மோதிக்கொண்டன. முறையோடு வாள்வீச்சு பழகியிருந்த vanthiyathevan எதிரே ரவிதாசனால் சூலத்தை சுழற்ற முடியவில்லை. மேலும் சூலத்தின் கனத்தையும் அவனால் தாங்க முடியவில்லை.
ஒரு முரட்டு தைரியம் அவனை எதிர்த்து நிற்க செய்தது. சகோதரன் பரமேஸ்வரன் ஓர் உதவிக்கும் வராமல் பார்த்து நிற்பது அவன் சினத்தை அதிகப்படுத்தியது. முட்டாளே, உன் வஞ்சக எண்ணம் இப்போதுதான் புரிகிறது. ஆபத்தை வாசலுக்கு வரவழைத்து விட்ட உன் எண்ணத்தால் நீயே அழியப் போகிறாய் என்று கூறினான். ஆபத்தை வாசலுக்கு யாரும் வரவழைக்கவில்லை ரவிதாசா, ஆபத்தே தேடிக்கொண்டு வந்து விட்டது, அழித்துவிட என்று சீறினான் vanthiyathevan. ravidhasan நெஞ்சுக்கு எதிரே கத்தியை கொண்டு செல்ல துடித்தவாறு. பரமேஸ்வரனுக்கு ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அவன் துடிதுடித்தான். வந்தியத்தேவா, வந்தியத்தேவா, நான் என்ன சொல்லி அழைத்து வந்தேன்? நீ எங்களுக்கு உதவ வந்தாய். ஏன் இப்படி விரோதியாக மாறுகிறாய்? கடைசியாக வீணாக உன் உயிரை மாய்த்து கொள்ளாதே என்று பரமேஸ்வரன் பதறினான். உங்களுக்கு உதவக்கூடியவர்கள் இனி யாரும் இருப்பதாக தெரியவில்லை. உங்களை சிறைப்படுத்த என்னால் முடியாது. ஆனால் உங்களுடைய வாழ்வை முடிக்க என்னால் முடியும் என்று vanthiyathevan கொக்கரித்தான். அப்போது பரமேஸ்வரன் ஒன்று செய்தான். விரைந்து எங்கோ ஓடினான். அவனுக்கு அப்போது ஏற்பட்ட அச்சமும் நடுக்கமும் சொல்ல தரமன்று. அவன் திரும்பி வரும்போது ஏழெட்டு பேர் ஆயுதங்களுடன் வந்தியத்தேவனை சூழ்ந்து கொண்டிருப்பதைக் கண்டான். பரமேஸ்வரன் கையில் சுருக்கிட்ட கயிறு இருந்தது. மளமளவென்று மரத்தின் மீது ஏறினான். கயிற்றை சுழற்றி வந்தியத்தேவனை குறிபார்த்து வீசினான். சுருக்கு வந்தியத்தேவனை இறுக்கியது. vanthiyathevan கை சோர்ந்தது. சுருக்கு இறுக்கியதால் vanthiyathevan திணறினான். மறுகணம் கீழே விழுந்தான். அவனை சுற்றி pandiya ஆபத்துதவி படை வீரர்கள் நின்றிருந்தனர். மார்புக்கு நேராக ஒருவனது வேல் முனை நீண்டிருந்தது.